திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகராட்சிக்கு உட்பட்ட 13வது வார்டு பி கஸ்பா அன்னை சத்யா தெருவில் பல லட்சம் ரூபாய் மதிப்பில் தார் ரோடு அமைக்கும் பணி நடக்கிறது. இதை திமுக பிரமுகர் கோட்டி என்பவர் மேற்கொள்கிறார். தரமற்ற முறையில் தார் ரோடு அமைப்பதை அறிந்த கிராம பகுதி மக்கள் பணியை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என குற்றம் சாட்டினர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
ஆம்பூர் நகராட்சிக்கு உட்பட்ட 13வது வார்டு இது. 13வது வார்டில் அன்னை சத்யா தெரு இது. இந்த தெருவில் ரோடு போடுறதுக்காக ஜேசிபி எடுத்துன்னு இங்கே வந்தாங்க. அவங்ககிட்ட நாங்கள் என்ன கோரிக்கை வச்சோன்னாக்கா, அவங்க என்ன பண்ணாங்க ஃபஸ்ட்டுனாக்கா, ரோடை நோண்டி போடாமல் அப்படியே சும்மா இந்த ஒரு அரை இன்ச்சு கூட அவங்க கீழே போடாமல் சும்மா மேலாக்கா கீழே போட்டு போனாங்க.
மேலாக்கா
ஏன் மேலாக்கா நீங்கள் போடுறீங்க, அந்த இது அந்த பழைய சிமெண்ட்டு இதெல்லாம் நீங்கள் இப்போ நோண்டி தான் நீங்கள் போடணும் அப்படின்னு கேட்டதுக்கு ஜியோ ஆர்டர் அதான் வந்துக்குது, இப்போ கான்ட்ராக்ட் எடுத்தவங்க அப்படி தான் எங்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. யார் கான்ட்ராக்ட் எடுத்துன்னு கேட்டு கோட்டீஸ்வரன்றவர் கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி அவரை கூப்பிடுங்க, அதனால் நிற்க வைங்க, வேலை நிற்க வைங்க, இங்கே இருக்கிற அந்த பழைய ரோடை நோண்டிட்டு தான் போடணும், நீங்கள் மேலாக்கா அரைஞ்சு கூட நோண்டாமல் நீங்கள் அப்படியே ரோடு போட்டாக்கா ரெண்டே மழைக்கு இந்த ரோடு வந்து நிற்காது, தாங்காது. இந்த தெருவில் இருக்கிறவங்க தான் நாங்கள் நாளைக்கு நாங்கள் தான் பாதிக்கணும். அதனால் நீங்கள் இந்த வேலையை செய்யாதீங்க, அரைஞ்சாவது நோண்டிட்டு போடுங்க நான் சொன்னதுக்கு அவங்க வந்து இப்போ அவங்க எந்த அதிகாரிக்கு ஃபோன் பண்ணாங்கன்னு தெரில. அவங்க யார் யாருக்கும் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு ஜேசிபி எதுன்னு போயிட்டாங்க.
திருப்பி போயிட்டாங்க.
ஐயா, இந்த தெருவுக்கு நியாயம் கிடைக்கணும். இந்த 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 ஸ்ட்ரீட்டில் ரோடு போட்டுருந்தாக்கா அந்த அரிஞ்சு அந்த இது அந்த பழைய ரோடெல்லாம் உடச்சி நோண்டி எடுத்துட்டு புது ரோடு போட்டால் தான் இந்த ரோடு நல்லா இருக்கும்.
உடச்சி போட்டு போடணும்.
அது இல்லாமல் காவா எடுத்து 3 வருஷம் ஆகுது ஐயா. அந்த பக்கம் நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த பக்கம் வந்து காவா எடுக்கிறதுக்கே யாருமே வரதில்லை இது வரைக்கும், அப்படியே தேங்கி நிற்குது. இதனால் இது டெங்கு காய்ச்சல், மலேரியா, வேறு என்னென்ன நோய் மொத்த நோய் இங்கே வருதுங்க.
கொசுங்கெல்லாம் நிறைய இருக்குது. ஆம்பூர் நகராட்சி.
இது மூலியமாக ஆம்பூர் நகராட்சிக்கு பல முறை நாங்கள் ரிப்போர்ட் பண்ணியோம், எந்த நடவடிக்கை எடுக்கலைங்க ஐயா.